இந்த இடம் ராம் நகர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோடு. நடைப்பயிற்சிக்காக நான் பெரியார் நகர் வரை சென்று வீட்டிற்கு திரும்பி வருகிறேன். நான் இந்த ராம்நகர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோடு இந்த தெருவிலே ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் நான் பார்த்தேன். அதனுடைய போர்டை பார்த்து தெரிந்து கொண்டேன். சுகர், சர்க்கரை வியாதி, அது அதுக்கு பிறகு கிட்னி, சிறுநீரகம், இது போன்ற ஒரு ஐந்து மருத்துவமனைகளை பார்த்தேன். ஒரே தெருவிலே பக்கத்து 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 வீடாகவே அவைகள் இருக்கின்றன. இதை எதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்றால், ஒரு நாற்பது வயதுக்கு கடந்துவிட்டால் உடலிலே பலவிதமான நோய்கள் வருகிறது. அதிலும் குறிப்பாக இதய நோய், சிறுநீரக நோய், முக்கியமாக இவை இரண்டுமே. ஏனென்றால் அவைகள்தான் பாதிப்பு உள்ளாகிறது. மற்ற வியாதிகள் எல்லாம் குணப்படுத்தி விடுகிறார்கள். அதுபோல கேன்சர் அது மிக குறைவாக இருந்தாலும் அது அதன் முடிவு மரணம்தான். எல்லோருக்கும் மரணம் ஏற்படும். ஆனால் இந்த புற்றுநோய் வருபவர்களுக்கு வெகு விரைவிலே மரணம் வந்துவிடும். நான் பார்ப்பது கூட Surya homo care clinic, doctor Senthilkumar, homeo homeo clinic. நண்பர்களே, உடலை பாதுகாப்பது மிகவும் நல்லது. அதை நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கத்தினால் தான் அதை வராமல் பார்த்து கொள்ள முடியும், கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்து, மருத்துவமனைக்கு செல்வதை விட உடல் நலத்தை பாதுகாப்பதே நல்லது என்று நான் எல்லோருக்கும் சொல்ல விரும்புகிறேன்.